கோவையில் சலவை தொழிலாளர்களுடன் ராஜீவ்காந்தி பிறந்த நாளை கொண்டாடிய காங்கிரஸ் கட்சியினர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் எண்பதாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி ராஜீவ்காந்தி பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி நான்காவது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் காயத்ரி தலைமையில் முன்னாள் மாநகராட்சி மேயர் வெங்கடாச்சலம் முன்னிலையில் சலவையாளர் குடியிருப்பு அண்ணா நகர் பகுதியில் ராஜீவ்காந்தி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சலவை தொழில் செய்யும் பெண்களுக்கு புடவைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் சிவகுமார், நாகராஜன், கருப்புசாமி, சண்முகம், மனோ, ரஞ்சிதா, ரேணுகா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொடுக்க முடியாது என்று அன்றைய ஏஐ சொல்லிவிட்டார். அதற்கு தனி வேலி.
தமிழ்நாட்டின் சலவையர்கள், தமிழ்நாட்டின் சலவையர்கள்.
வாழ்க! வாழ்க!
அங்க அங்க போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க. வாங்க. வாங்க. ஹாய் குட்டிக்கண்ணா. நான் டாக்டர் சிவகுமார் அண்ணாவும் கொடுக்கணும். குடு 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 கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. கொடுங்க அண்ணா. வாங்க. ஆ, சரி, ரைட்.